வணக்கம் நண்பர்களே, TEMPLELIFE சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நண்பர்களே, இன்று நாம் செவ்வாய் தோஷம் போக்கும் சடாச்சர முருகனை தரிசிக்கவிருக்கிறோம். வாருங்கள். முன் ஜென்மத்தில் செய்த தீய செயல்களே ஒருவருக்கு தோஷமாக மாறுகின்றன. அதில் செவ்வாய் தோஷமும் ஒன்று. சகோதர சகோதரிக்கு சேர வேண்டிய சொத்துக்களை அபகரிக்கும் போதும், ஓர் இடத்தை அநியாய விலைக்கு ஏமாற்றி விற்கும் போதும் இந்த தோஷம் ஒருவருக்கு ஏற்படுகிறது. இந்த தோஷம் தீர madurai சிலைமான் அருகே பசியாபுரத்தில் அருள் புரியும் சடாச்சர முருகனை தரிசியுங்கள். கோவிலின் உள்ளே சென்றதும் கல்யாண கோலத்துடன் இருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தரிசிக்கலாம். பின் அரச மரம் வேப்ப மரம் இணைந்துள்ள பகுதியில் கல்யாண விநாயகர் காட்சி தருகிறார். இவர்களை கடந்து சன்னதிக்குள் நுழைந்தால் சடாச்சர முருகன் புன்முறுவலுடன் இருக்கிறார். இருந்தாலும் அவரது முகத்தில் ஆக்ரோஷத்தை காணலாம். இவரிடம் வேண்டினால் எப்பேற்பட்ட செவ்வாய் தோஷமும் தீரும். பின் பிரகாரத்தை வலம் வந்தால் ஆதி பராசக்தி, மகாவிஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, அக்னி வீரபத்ரன், லிங்கோத்பவர், துர்கை, அனுமன், ஐயப்பன், சங்கிலி கருப்பன், காலபைரவரை காணலாம். நாகதோஷம் உள்ளவர்கள் இக்கோவில் எதிரே உள்ள நாகம்மாவை வழிபடலாம். இந்த கோவில் மதுரையிலிருந்து ramanathapuram செல்லும் சாலையில் 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். மதுரையிலிருந்து ramanathapuram செல்லும் சாலையில் சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சிலைமான். அங்கிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் pasiyapuram உள்ளது. ஊரின் நுழைவு வாயிலில் அழகிய இயற்கை எழில் மிகுந்த இடத்தில் சடாச்சர முருகன் கோவில் உள்ளது. முகப்பு தோற்றத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண கோலத்துடன் காட்சியளிக்கின்றார். உள்ளே சென்றதும் இடதுபுறம் பெரிய அரச மரம், வேப்ப மரம் இணைந்துள்ளது. அந்த மரத்தின் கீழ் கல்யாண விநாயகர் காட்சி தருகிறார். இதைத் தொடர்ந்து மயில் மண்டபம் உள்ளது. அதில் மயில் வாகனமும் பலிபீடமும் அமைந்துள்ளன. சந்நிதி முகப்பில் இடதுபுறம் பார்வதி தேவியும் வலதுபுறம் சிவபெருமானும் காட்சி தருகின்றனர். சந்நிதிக்குள் சடாச்சர முருகன் புன்முறுவலுடன் காட்சி தந்தாலும் அந்த திருமுகத்தில் காளியின் ஆக்ரோஷத்தை காண முடிகிறது. இங்கு வைகாசி விசாகம், ஆடி வெள்ளி, கந்த சஷ்டி, கார்த்திகை திருநாள், தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். தைப்பூச விழாவை முன்னிட்டு madurai மட்டுமின்றி தமிழகத்தின் பிற பகுதிகளிலிருந்து மக்கள் நேர்த்திக்கடன் செலுத்த வைகை ஆற்றிலிருந்து பால் குடம் எடுத்து வருவர். இதைத் தொடர்ந்து முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும்.
ஏழை எளிய மக்கள் கண்ணீருடன் மடிப்பிச்சை கேட்டால் உயிர் பிச்சை வழங்கும் வள்ளலாக சடாச்சர முருகன் திகழ்கிறார். இவரை வழிபடுவோருக்கு திருமண தடை, குழந்தை பேறு, கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழும் கணவன் மனைவியும் சேர்ந்து வாழ்தல் உட்பட பக்தர்களின் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றும் சடாச்சர முருகன் செவ்வாய் தோஷத்தையும் போக்கி அருள்பவராக திகழ்கிறார். நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த கோவில் எதிரே உள்ள நாகம்மாவை வழிபட்டு இங்கும் வந்து வழிபட்டால் தோஷம் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலில் அதிக திருமணங்கள் நடைபெற்று வருகிறது. தமிழர்களின் பண்டைய நாகரிகத்தை வெளிக்கொணர்ந்த கீழடி கிராமம் அருகே உள்ள தலமாகவும் இது விளங்குகிறது. நண்பர்களே, பல்வேறு சிறப்புகளையுடைய சடாச்சர முருகன் கோவிலை தரிசித்தீர்களா? உங்களது தரிசன அனுபவத்தை எங்களுடன் தவறாது பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பல அற்புதமான ஆலய தகவல்களுக்கு நமது டெம்பிள் லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் மற்றொரு தெய்வீகமான அனுபவத்தை பெறுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டெம்பிள் லைஃப். நன்றி, வணக்கம்.